ஆ வணக்கம் ப்ரோ. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா AMEER TEX. AMEER TEX கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காரத்தோப்புல கேரளா மிஸ் ஹோட்டல் இருக்கும், அது பக்கத்துல தான் ஜி. நம்ம கடைக்கு வரணும்னா பார்த்தீங்கன்னா நீங்க ஜங்ஷன்ல இறங்குனீங்கன்னா சிங்காரத்தோப்புன்னு கேட்டீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து கேரளா மிஸ் பக்கத்துல அமீர்டெக்ஸ்னு கேட்டாலே எல்லாமே சொல்லுவாங்க, வந்துடலாம். அப்படி இல்லை சத்திரத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நீங்க கேட்டாலும் சொல்லுவாங்க. சிங்காரத்தோப்பு ஸ்டாப் தான் மெயின் ஸ்டாப் சிங்காரத்தோப்பு. அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மிஸ் ஹோட்டலுக்கு பக்கத்துல AMEER TEX. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா Calcutta item, Bombay item, Delhi item, Nagpur item, அது மட்டும் இல்லாமல் லூதியானா ஐட்டம், எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் எல்லா ஊருங்களுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இங்கே லோக்கல்ல இருக்க கடைங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளியூருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் மலேசியா, ஸ்ரீலங்கா அது மாதிரி ஊருங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்னவோ இப்போ தீபாவளிக்கு கரண்டா என்னென்ன ரேட்டு என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சாம்பிள் மட்டும் ஒரு வீடியோ பார்க்க போறோம். அவங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ப்ரோ. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா புதுசா வந்திருக்க நியூ கலெக்ஷன்ல நியூ லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இப்போ வந்திருக்க கலெக்ஷன்ஸ்ல கிட்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எயிட்டீன் வரும். வெஸ்டர்ன் டைப் ஸ்கர்ட்டு மிடி வரும். இதுல வந்து பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா இது மாதிரி மூணு கலர்ஸ் வந்துரும், மூணு பீஸ் வந்துரும். இதோட ரேஞ்சு பாத்தீங்கன்னா வெறும் நைன்டி ஃபைவ் தான். நீங்க ஒரு ரெண்டு கர்ச்சி வாங்குற ரேட்டு தான் ஒரு மிடிய. வெறும் வெறும் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். நீங்க விற்கிறது பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வரும், அப்படியே செட்டா வரும். ஒரு பாக்ஸ்ல ஆறு பீஸ் இது மாதிரி வந்துடும். அடுத்து பாக்குறது பாத்தீங்கன்னா ஃப்ராகு பதினாறு பதினெட்டு வெஸ்டர்ன் டைப்லேயே ஃப்ராகு. இதுலயும் பாத்தீங்கன்னா பாக்ஸுக்கு த்ரீ கலர்ஸ் வரும், சிக்ஸ் பீசஸ் வரும். சிக்ஸ்டீன்ல வந்து மூணு பீஸ் வரும், எயிட்டீன்ல மூணு பீஸ் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தோன்னா ஒன் ஃபார்ட்டி தான். நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லா ட்ரெண்டிங்காகவும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் பஃபி, அதாவது அடுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும். எல்லா பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸ்லையும் த்ரீ த்ரீ கலர்ஸ் தான். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மள்ட்ட இருக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி வரும். இதற்கும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்ல ஆறு பீசஸ் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதுவும் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் தான். ஃபுல் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். இதே மாதிரி ஒரு மூணு கலர்ஸ் வந்துடும். ரேஞ்சு பேரு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும். நீங்கள் நல்லா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம் ஜி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சினா ஃபேன்சி இதுதான் ஜி. பக்கா ஃபேன்சியா இருக்கும். ஸ்கெட்டு டாப்பு இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு மூணு பீஸ் வரும், பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான். நல்லா மார்ஜின் வச்சு விற்கலாம் நீங்க. நெக்ஸ்ட் பாக்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல் பஃபியான ஃப்ராக், பர்த்டே ஃப்ராக். கிட்ஸுக்கு கேட்குறவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். கடையில வச்சு நீங்க நல்லா ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வரும். Full fancy G.
இதை பார்த்தீங்கன்னா சாட்டின்ல ஃப்ராகு. இதுவும் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டுன்னு ரெண்டு சைஸ் வரும். மூணு கலர்ஸ் வந்துடும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான் உங்களுக்கு, எல்லாமே ரன்னிங் கலர் தான் இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வரும். பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராகு, சாட்டின்லேயே பஃபி ஃப்ராகு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும், மூணு கலர்ஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரும். இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் பஃபில ஃபேன்சி ஃப்ராகு. எல்லாம் பர்த்டே ஃப்ராகுக்கு நீங்க தீபாவளி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டா கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம். கலெக்ஸ் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி வரும். ஃபுல் பஃபியா வரும், ஃபேன்சி தான் உங்களுக்கு. என்ன ரேஞ்சு என்ன? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஃப்ராக்லேயே வித் லெகின்ஸோட வந்துடும் உங்களுக்கு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா twenty, twenty four, twenty two மொத்தம் மூணு சைஸஸ் வரும். மூணு கலர்ஸ் வந்துடும். ஆறு பீஸ் வரும் பாக்ஸுக்கு. ஒரு பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா டூ டென் வரும். நீங்க ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு வரைக்கும் கொடுத்துக்கலாம் தாராளமா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன். வெஸ்டர்ன்லேயே இது டாப்பு, பேண்ட்டு வித் லெகின்ஸ் பேண்ட்டோட வந்துடும். சைஸ் வந்து மூணு சைஸ் வரும். பாக்ஸுக்கு ஆறு பீஸ் வரும். கலர்ஸும் உங்களுக்கு எல்லாமே ட்ரெண்டிங் கலர் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபா மட்டும் தான், ஒன் தேர்ட்டி மட்டும் தான். இந்த ரேஞ்சுக்கு யாருமே இதை கொடுக்கவே முடியாது. எந்த ஹோல்சேல் கடையிலுமே சரி, எந்த கடையிலுமே இந்த ரேட்டை கொடுக்க மாட்டாங்க. நம்ம ரொம்ப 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 லோ ப்ராஃபிட்ல வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய அளவுல ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம் திருச்சியில. நீங்க வந்தீங்கன்னா தாராளமா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து ரேட்டு கம்மியில நிறைய கலெக்ஷன் எடுத்துட்டு போகலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மிடி, வெஸ்டர்ன்ல மிடி, கிட்ஸுக்கு மிடி. இதோட கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும். ஆறு பீஸ் பாக்ஸுக்கு வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி தான். Low range one sixty, pure காட்டன்ல fancy, full ஃபேன்சில இருக்கும், நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா skirt top, fancy skirt top, western type. இதுலயும் பாத்தீங்கன்னா பாக்ஸுக்கு மூணு கலர் வரும், ஆறு பீஸ் வரும். ஒன் சிக்ஸ்டி, வெறும் ஒன் சிக்ஸ்டி தான் ரேஞ்சு. நம்ம பாத்தீங்கன்னா கடைங்களுக்கு தான் சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்லி ஹோல்சேல் ஒன்லி தான். சிங்கிள் பீஸ் நம்மள்ட்ட அவைலபிள் கிடையாது. கடைங்களுக்கு சேல்ஸ்க்கு மட்டும்தான். இந்த ரேஞ்சுக்கு எங்கேயுமே எடுக்க முடியாது, ரேட்டு கம்மி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல் பஃபில சாஃப்ட் நெட்டு. இந்த நெட்டு வந்து உங்களுக்கு உடம்புல போட்டாலும் தெரியாது, அந்த மாதிரி நெட்டு, சாஃப்ட் நெட்டு. இதுலயும் பாத்தீங்கன்னா பாக்ஸுக்கு மூணு கலர்ஸ் வந்துடும், ஆறு பீஸ் வந்துடும், ஃபுல் பஃபியா வரும். இதோட ரேஞ்சு பாத்தீங்கன்னா டூ எயிட்டி ஃபைவ் வரும். நல்லா ஃபேன்சியா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் டைப்ல கிட்ஸுக்கு வெஸ்டர்ன் ஷார்ட்ஸ் பேட்டர்ன்ல இதுலும் வந்து பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும், ஆறு பீசஸ் வந்துடும். இதோட ரேஞ்சு பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் கலர் தான், உங்களுக்கு நல்லா ட்ரெண்டிங் கலர் தான். இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே எடுக்க முடியாது. அடிச்சு சொல்லுவேன், இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே எடுக்க முடியாது. ஏன்னா சொல்லுவாங்க இந்த ரேட்டுக்கு தரேன்னு, நம்ம அந்த ரேட்டை போட்டு விற்கிறோம், பயப்படவே வேணாம். கடைங்களுக்கு சேல்ஸுக்கு மட்டும்தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல டாப்பு பேண்ட், டாப்பு பேண்ட். இதுவும் பாத்தீங்கன்னா பாக்ஸுக்கு மூணு கலர் வரும், மூணு பீசஸ் வரும். நம்ம வந்து ரேட்டு மிக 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 குறைவாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து கேஷ் பேமெண்ட் மட்டும்தான் பண்றதுனால ஒரு ரேட்டு கூட போட்டு கம்மி பண்ற அந்த மாதிரி இதே இருக்காது. நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டத்துலயும் ரேட்டு எழுதியிருப்போம். அதே மாதிரி ரேட்டு வந்து ஹோல்சேல் பிரைஸ் ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துருவோம். இந்த ரேஞ்சுக்கு வந்து எங்கேயுமே எடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறதுல ஒவ்வொரு ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. சாம்பிள் இல்லாம நம்ம கடைக்கு நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம், எக்கச்சக்கமான ஐட்டம், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள்ட்ட வந்து செலெக்ஷன்ஸ் எதிர்பார்க்கலாம். நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து ஒரு என்ட்ரி கொடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பா உங்க கடைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் மேக்சிமம் எடுத்துட்டு தான் போவீங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்ம வீடியோ போட்டது எல்லாமே வேற சேனல்ல இருந்து நம்மளோட வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். இனிமேட்டு வரப்போற வீடியோ ஃபுல்லாமே நம்மளோட ஓன் சேனல்ல இருந்து வரப்போகுது. அதனால அடிக்கடி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்பப்ப என்ன பண்டல் வருதோ அது வீடியோவாவோ ஷார்ட்ஸாவோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு புது கலெக்ஷன்ஸ் பார்த்த மாதிரியும் இருக்கும். கண்டிப்பா நீங்க அது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு ரிலேஷன், உங்களுக்கு சொந்தக்காரங்க இல்ல உங்களை உங்க மூலியமா ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா நம்மளோட சேனலை நன்றி, வணக்கம்.